எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் Scientific Astrology சேனலின் ரிஷப ராசி அன்பர்களே, உங்களை தமிழ் புத்தாண்டு நிகழக்கூடிய இந்த விசுவாவசு ஆண்டிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இதை சார்ந்த பதிவு உங்களுக்கு பல நிலைகளிலே விழிப்புணர்வை தரும். நீங்கள் பல சேனல்களிலே செய்திகளை அறிந்திருப்பீர்கள், ஜோதிட நுணுக்கங்களை அறிந்திருப்பீர்கள். ஒவ்வொரு ஜோதிடரும் அவருடைய கருத்து அவர் சார்ந்த விஷயத்தில் எடுத்துரைப்பதிலே வல்லவர்களாக இருப்பார்கள். இப்போது உங்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினான்கு துவங்கி பதிமூன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இருக்கும். இதுல கிட்டத்தட்ட வருடத்திற்கு தேவையான எல்லா கிரகங்களும் மாற்றம். வருடம் துவங்குவதற்கு, வருடம் இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு துவங்குவதற்கு முன்பாகவே குரோதி ஆண்டிலே கடைசியிலேயே இந்த பங்குனியிலேயே மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலேயே சனி பகவான் உங்களுக்கு அற்புத நிலைக்கு வந்துவிட்டார். வெற்றியை தொடக்கூடிய, தொட்டது துலங்கக்கூடிய அந்த நிலைக்கு, அந்த மலைக்கு பதினோராம் இடத்துல வந்து லாபச்சனியாக இருக்கிறார். உங்களுடைய ராசி மண்டலத்து நட்சத்திரங்கள் கிருத்திகை சூரியனுடைய நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோஹிணி சந்திரன் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், மிருகசீரிட நட்சத்திரத்தில ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம் உங்களுக்கு அமையும். ஆகையினாலே நிலமால நினைக்கக்கூடிய உங்களுக்கு இப்போது களம் கனிந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்கள். நுட்பங்களை அறிந்து ஜோதிட கருத்துக்களை தெளிந்து வரக்கூடிய காலத்தை வசந்த காலமாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இது ஒரு பொற்காலம் தான் இனிமை. ஆனால் சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். ஐம்பதுக்கு ஐம்பது என்றால் நூற்றுக்கு நூறு என்று தான் பொருள். இருந்தாலும் ஏன் ஐம்பது என்று நூறாக இருக்க வேண்டிய விஷயங்களிலே உங்களை ஏமாற்றி அது ஐம்பதாக இருந்து அந்த ஐம்பது ஐம்பதும் கிடைத்தது என்ற ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய அமைப்பு. உங்களுடைய பேச்சில் ஒரு தெளிவு என்பது இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ஆகினாலே சுக்கிரன் ஆட்சி வீடாக கொண்டிருக்கக்கூடிய ரிஷப ராசி என்பர்களே, உங்களை பொறுத்தவரை இந்த வருடத்துல தடைபட்டு இருக்கக்கூடிய சுப விஷயங்கள் நன்றாக முடியக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சனி பகவான் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அவர் இந்த வருடத்தில உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணப்படும் போது எதை சீர்திருத்தினால் வெற்றி வருமோ அதை சீர்திருத்தி வெற்றிக்கான வழியை பாருங்கள். எல்லா பக்கமும் லாபம்தான் என்று பல ஜோதிட கணிப்புகளை கேட்டுவிட்டோம் என்று அசட்டையாக கவனக்குறைவாக இருந்துவிடக்கூடாது, ஸ்ரத்தையாக இருக்க வேண்டும். இப்போது கடந்த ஐந்து ஆண்டு காலம் நீங்கள் உங்களுடைய பக்தி, அது தெய்வ பக்தியோ தந்தை தாய் மீது பக்தியோ அல்லது யாரோ உங்களுடைய கூட்டாளிகள் மீது பக்தி வைத்து உழைத்திருந்தீர்களோ, ஏனென்றால் உழைப்பு உழைப்பு உழைத்தால் உன்னதம் எப்படியோ கிடைத்துவிடும், பெற்றுவிடலாம் என்ற எண்ணத்திலே உழைத்திருக்கக்கூடியதுதான் ரிஷபராசி. ரிஷபம் என்றாலே அந்த எருது உழைப்பதற்கே, இல்லை என்றால் எப்படியாவது ஏதோ ரெண்டு தீனி போட்டாவது இல்லையாவது மிரட்டியாவது வேலை வாங்கி விடுவார்கள். ஆகையினாலே மற்றவர்களுடைய சுயநல போக்கிற்கு ஆட்படாமல் உங்களுடைய வாழ்க்கைக்கு வளங்களை சேர்ப்பதற்காக உழையுங்கள். இப்போது புதிய பொறுப்புகள் உங்களை நாடி வரும். அது மட்டுமல்லாமல் உற்றார் உறவினர்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லவற்றை செய்யக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக அமையும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு உரிய சொத்துக்களின் மீது நாட்டத்தை வைக்கும் போது அது உங்களுக்கு தேவையான அளவிற்கு வரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் கூட நீங்களே எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் தருகிறது. அது மட்டுமல்லாமல் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்கள் ஏதோ ஒரு சிறிய முயற்சியின் பேரில் ஒரு குழந்தை பாக்கியம் என்பதற்கும் திருமண அமைப்பு என்பது ஏற்படும். பிரிந்து சென்ற உறவுகள் இணையக்கூடிய அமைப்பை இது சாத்தியப்படுத்தக்கூடிய நிலை என்பது ஏற்படும். உங்களுடைய மன தைரியத்தால் எந்த ஒரு விஷயம் விஷயத்தையுமே நேர்த்தியாக கற்றுக்கொண்டு அதிலிருந்து நல்ல லாபங்களை பெறக்கூடிய அமைப்பை இந்த வருடம் என்பது நிச்சயமாக தரும். ஆனால் சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மீது இந்த வருடம் முழுக்க தொடர்ந்து இருக்கும். ஆகையினாலே இந்த விஷயத்துல மிக கவனம். சட்டத்திற்கு புறம்பான விஷயமோ அல்லது தேவையற்ற, அதாவது தேவை என்று நீங்கள் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுக்கலாம், ஆனால் தேவையே இல்லாமல் ஒரு பஞ்சாயத்திற்குள் சிக்குவதோ, அடுத்தவர்களுக்கு சென்று கையெழுத்து போடுவதோ, சட்டத்திற்கு புறம்பான நிலைகளில் நின்று முடிவெடுத்து நம்ம யார் என்ன செய்துவிட முடியும் என்று செய்வதோ இவையெல்லாம் தவறு. வருங்காலத்தை மிக அற்புதமாக கட்டமைக்கக்கூடிய ஒரு இரண்டரை ஆண்டு காலத்தில இந்த முதல் ஆண்டு என்று வைத்துக் கொள்ளுங்கள். விஸ்வாவசு உலகத்திற்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியது என்ற அர்த்தம் விஸ்வவசு. ஆகையினால இப்போது உங்களுக்கு தேவையான அனைத்தையும் நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ள திரும்பிய பக்கமெல்லாம் இருக்கக்கூடிய உங்களுக்கு உரிமையான பொருட்கள் சிதறப்பட்டிருந்தால், நீங்கள் எங்கேனும் பணம் கொடுத்திருந்தால் அதை வசூல் செய்து பத்திரப்படுத்த பாருங்கள். பொருளாதார நிலையை உயர்த்தி கொள்ள இந்த ஆண்டு மிக முக்கியம். அதேபோல் வெளியூர், வெளிநாடு, வெளி மக்கள் மூலமாக நல்லவை நடக்கும். ஆனால் எது உங்களுக்கு சாத்தியப்படும் என்று பார்த்து அதிலே நீங்கள் ஈடுபட வேண்டும். ஒரு உதாரணத்திற்கு ஒரு இரண்டாம் திருமணம் அல்லது மறுமணம் ஏதோ அதற்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபமாக இருந்தால் இப்போது ஏதேனும் சென்று சிக்கலிலே சென்று சிக்கிக் கொள்ளாதீர்கள். அது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை விட வரக்கூடிய ஒரு மூன்று ஆண்டு காலம் கழித்து பெரும் பிரச்சனையை தந்து நிம்மதியை இழக்கச் செய்துவிடும். அப்படி மறுமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற அந்த வாய்ப்பு இப்போது நிச்சயமாக அதற்கு அதற்காக முயற்சி எடுத்தால் அந்த வாய்ப்பு இருக்கும். உங்களுடைய பெற்றோர், பெரியோர், உற்றார் உறவினர் உங்களை யார் நன்றாக நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள், உண்மையிலே அதன் நோக்கம் என்ன என்று அறிந்து பரஸ்பரம் வாழ்க்கை என்பது ஒருவருக்கு ஒருவர் இணையாக துணையாக இருப்பதுதான். இணை என்றால் துணை என்று பெயர், அதனால்தான் துணை. அதனால் வாழ்க்கை துணையை தேடும் போது மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். புதிதாக ஒரு வாழ்க்கை துணை, இதுவரை திருமணமே ஆகவில்லை இப்போதுதான் என்றாலும் கூட மிக கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டம். அலட்சியம் இருந்தால் நிச்சயமாக திட்டமிட்டு பணியாற்றினாலும் கூட அந்த வெற்றிகளை கிட்ட சென்று விடக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். வேலையில இருக்கிறீர்கள் என்றால் உங்களோடு இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு கீழ் பணியாற்றக்கூடியவர்கள், இவர்களுடைய ஆதரவெல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதம் என்பது நிச்சயமாக நிகழக்கூடியதாக இருக்கும். குரு பகவானை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு ராசியிலே இருந்ததை விட இப்போது இரண்டாம் இடத்தில் செல்வது சிறப்பு தான். இங்கு உங்களுக்கு சொத்து சேரக்கூடிய, குடும்ப நலன் சேரக்கூடிய, பேச்சினால் சிறப்பு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அதனால் ஒரு ஏதேனும் ஒன்றிலே நுட்பத்தை அறிந்து தொழில் வியாபாரத்தில வெற்றி பெற்று விடுவீர்கள். குடும்ப நிலைகளிலும் உறவு நிலைகளிலும் கூட இப்போது உங்களுடைய வாழ்க்கையை தரமாக அமைத்துக் கொள்வதற்கான நிலை என்பது இருக்கும். ஆனால் சில நிலைகளிலே உங்களுடைய தந்தை வழி சொத்து அல்லது ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறது, உங்களோடு கூட உடன் பிறந்தவர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள் என்னும் போது அதிலே ஏதேனும் ஒரு பங்கு வர வேண்டிய விஷயத்திலே இந்த குரு பகவான் இந்த குரு பகவான் மே பதினைந்துக்கு பின்பாக இரண்டாம் இடத்துல இருந்து காரகத்தை கெடுக்கக்கூடிய நிலை ஏற்படுத்துவார். ஆகையினாலே இதுல கவனமாக இருக்க வேண்டும். அரசு சார்ந்த விஷயத்திலோ அல்லது அரசு தலையீடு போன்ற விஷயங்கள், அரசு தலையீடு என்றால் சட்ட சிக்கல், சமுதாயத்தில தேவையற்ற விஷயங்களில் ஈடுபட்டால் நாம் தான் பலசாலி தைரியசாலி என்று ஈடுபடாமல், நாம் பலசாலி தைரியசாலி தான் இருந்தாலும் அடுத்தவர்களுக்கும் சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்ற நிலை எடுக்கும்போது வெற்றியை தந்து விடக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு ஒருவேளை குரு தசை நடக்கிறது என்றால் உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை தேவை. தசாபுக்திகள் அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபடக்கூடிய அமைப்பு இருக்கும். இருந்தாலும் பொது பலன் என்பது பொதுவாக இந்த ராசி உங்களுக்கு பிறவியிலே சந்திரன் ரிஷபத்தில இருக்கும்போது இந்த பொது பலன் பொதுவாக பொருந்தி வரும்படியாகத்தான் கணித்து தந்திருக்கின்றேன். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, நீங்கள் உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனில் இருந்து வெளிவர வேண்டும். குடும்பம், சுகம், சுகஸ்தானத்திலே கேது இருந்தால் ஒரு பக்தி மார்க்கத்தோடு, ஒரு ஒழுக்கத்தோடு, நன்னெறியோடு குடும்பத்தை நடத்த வேண்டும். உணர்ச்சிக்கு இடம் கொடுக்காமல், உணவு பூர்வ உணர்வு பூர்வமான நிலைகளுக்கு இடம் கொடுக்காமல், கோபதாபங்களுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பது மிக முக்கியம். இதே சமயத்துல சிலர் ஒரு முனிவர் ஒரு தவ கோலம் பெற்று விடலாம் என்று அந்த நிலைக்கும் செல்லக்கூடாது. ஆகையினால அளவோடு இருப்பது என்பது மிக நல்ல ஒரு நிலையை தரும். குடும்ப நிலைகளில ஏதேனும் ஒரு சுச்சுவேஷன், ஒரு சூழ்நிலை என்பது அமையும். அதாவது சீர் செய்து விடலாம் என்று இருக்கும் இந்த கேதுவின் காரணமாக, உங்களுடைய கோபம் காரணமாக, அதுவும் எப்போது என்றால் நீங்கள் இந்த காம குரோதங்களுக்குள் கோபம் கோபப்படுவது, ஏதோ ஒன்றை விடாப்பிடியாக இதை நான் சாதித்தே காட்டுவேன் என்ற சட்டமாவது கிட்டமாவது, நான் வைப்பதுதான் சட்டம், நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் கூட அல்ல, ஒன்றே முக்கால் கால் தான் என்று வித்தியாசமான சிந்தனைகளை எல்லாம் தரும். இந்த சமயத்துல கர்ம கடன்களை தீர்க்கக்கூடிய அமைப்பை இந்த நான்காம் இடத்து கேது தருவார். ஆகையினாலே எது உங்களுடைய வாழ்க்கையிலே முடிக்கப்படாத காரியங்களோ அதை முடிப்பதற்கான ஒரு அமைப்பு. ஒருவேளை உங்களுடைய தந்தை தாய் வழி சொத்து வரவில்லை, குடும்பத்திலே ஏதோ தெரியாத கூட மறைந்திருக்கக்கூடிய சொத்து இருக்கிறது, அது வருவதற்கான வாய்ப்பை எல்லாம் தரும். இப்போது தேவையில்லாத சிலருடைய நட்பு, உறவு இவையெல்லாம் இருக்கும். அதனால் எது தேவையோ அதை மட்டும் இப்போது வைத்துக் கொள்வது என்பது சிறப்பு. பக்தி ஆன்மீகத்தில இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காரணத்தினால் எப்படியாவது குடும்பத்திலே ஒரு ஹார்மோனியஸ் சுச்சுவேஷன், அதாவது இனிமையை நீங்கள் கொண்டு வந்து விடுவீர்கள். அதனால்தான் ஐம்பதுக்கு ஐம்பது என்றேன். சில நிலைகளிலே ஒரு ஐம்பது விஷயம் குறையும், ஆனால் இருக்கக்கூடிய ஐம்பதிலே ஐம்பதையும் பெற்றுவிடக்கூடிய அந்த அமைப்பு என்பது இருக்கும். ஆஹா ஓஹோ என்று பல பதிவுகளை தந்தீர்களே, நூற்றுக்கு நூறு சிறப்பு என்று. சனி பகவான் சிறப்பைத்தான் தருகின்றார், லாபத்தை தர தயாராக இருக்கின்றார். ஆனால் மற்ற கிரகங்கள் என்பது ஒரு சதுரங்க விளையாட்டு, ஒரு செக் வைக்கும். அதைத்தான் தெளிவாக உங்களுக்கு சொல்கின்றேன். அதே போல் ராகு சனி பகவான் இருந்த பத்தாம் இடத்திற்கு வந்து விடுகிறார். இந்த விஸ்வாவசு வருடத்துல ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கியது முதல் ராகு பகவான் இருக்கக்கூடிய நிலை பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடத்துல இதற்கு முன்பு சனி இருந்தார், இப்போது ராகு, இரண்டும் மாற்றமில்லை. அதே போல் பதினொன்றிலே ராகு இருந்தார், இப்போது சனி. ஆகினால் இரண்டு ஒன்று போல் செயல்படக்கூடிய கிரகங்கள் தான். ஆகையினாலே பத்திலே ஒரு பாவி என்றால் அது தொழில் வளத்தை தரக்கூடிய, அற்புதத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால் ஒரு கிட்டத்தட்ட இந்த ஜூன் அல்லது மே கடைசி வரை சற்று கவனம். ஏனென்றால் இரு அசுரர்கள் ஒன்றாக இணைந்து உங்களுடைய பதினொன்றில் இருக்கும்போது பேராசையை காட்டி ஏதேனும் சில சிக்கலை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதன் பின்பெல்லாம் சிறப்புகள் தான் இருக்கிறது. மன நிலையை தடுமாறாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், பத்தாம் இடத்து கேது மனநிலையிலே சற்று அழுத்தங்களை தரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். பொருளாதார விஷயங்களில செழிப்பு, வெற்றி என்பது இருக்கும். அதுவும் கூட வித்தியாசமான முறைகளிலே இருக்கும். அந்த வித்தியாசமான முறை அடுத்தவரை கெடுக்காத முறை, அடுத்தவர்களுக்கு பிரச்சனை இல்லாத முறை என்றால் மிகப்பெரிய வெற்றியை தரும். உண்மையில் சொல்ல போனால் உலக அளவிற்கு சில ரிஷபராசி என்பவர்களுக்கு புதிய உறவு சொர்க்கத்தை தரக்கூடிய புதிய புகழை தந்துவிடும். உயரிய புகழ், நற்புகழை தரும். நல்ல முக்கிய நபர்களுடைய இணைப்பு, இணைவு, நட்பு என்பது இருக்கும். சாதாரண முறை இல்லாமல் புதிதாக யோசித்து மிகப்பெரிய வெற்றியெல்லாம் பெற்றுவிடக்கூடிய அமைப்பு ரிஷபத்திற்கு நிச்சயம் இருக்கிறது. ஆனால் ரிஷபம் இரண்டாம் இடத்து கேது காரகோ பாவானாஸ்தி என்ற விஷயத்தை தரும். அந்த குருவினுடைய காரகத்துவங்களாக கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது அல்ல, ஒரு தொண்ணூறை சொல்ல முடியும். தெய்வங்கள், தவம், தர்மம், கொடை, பரோபகாரம், நடுநிலைமை, வட்ட வடிவம், தங்கம், மஞ்சள் என்று பல சொல்லலாம். நாவன்மை, மூளை, ஆடை, புதுமனை, மகிழ்ச்சி, முதியவர், முதுமை என்று இப்படி பல இருக்கிறது. இந்த நிலைகளில சில நிலைகளை காரகத்தின் மூலமாக கெடுத்துவிடும். இதுல கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு மூத்தோர் இல்லத்துல இருக்கிறார்கள் என்றால் சொத்து சார்ந்த விஷயத்தில அவர்களால் சிக்கல் சில சமயத்திலே வந்துவிடும். இதுல கவனமாக இருக்க வேண்டும். ஆகையினாலே வெற்றிக்கான வழிகளை பாருங்கள். குரு பகவான் உங்களுக்கு காரகத்தை கெடுக்காமல் ஞானத்தை தர வேண்டும், முட்டி வலி இல்லாமல் இருக்க வேண்டும், உடல் வயிறு பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டும் போன்ற விஷயங்களுக்கு குருவினுடைய குரு பகவானுக்கான வழிபாடு மிக முக்கியம். இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலய வழிபாடு ஏற்றது. நன்றி.